இப்போ இந்த மாதிரி டிஃபன் பண்ணீங்க அப்படின்னா பசங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களும் லஞ்ச் பாக்ஸ் பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலி ஆகிடும். Wow, super. Hi, hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து நாம இந்த ரவையும் சேமியாவும் வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கம் லஞ்ச் பாக்ஸ், அது எதை வேணாலும் பண்ணிக்கலாம். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு ஜோரான ஒரு டிஃபன் ஒன்று பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போதான் முதல் முதல் என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் ஒன்றே ஒன்றே வரும். இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட் கம் பேன் கேக்கு அல்லது வந்து ஸ்நாக்கு அது பண்ணுறதுக்கு வெர்மிசெல்லி ரவை, அப்புறம் கொஞ்சம் குடமிளகா பொடியை நறுக்கியிருக்கேன், வெங்காயம், கொஞ்சம் வந்து கேரட்டு, இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இது ரெண்டுத்தையும் லேசாக ஒரு ஒரு வறுத்துக்கலாம். வந்து பேன் வந்து போட்டிருக்கேன். இது ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணது, இதில் எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம். நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வறுத்துட்டா போகிறோம். இப்போ நம்ம ரவையை ஆட் பண்ணிடலாம். நான் இது ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் லேசாக ஒரு வறு வறுத்துட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போகிறோம். இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றி விடலாம். இந்த பவுலில் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதனால் இதில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காற்று ஓடட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாக்கி பொருள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆறி போய் எடுத்து நம்ம எல்லா பொருளையும் போட்டு கலந்து வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயம், கொஞ்சோண்டு குடமிளகா, கொஞ்சம் கேரட், இப்போ வந்து இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, இந்த இஞ்சி. இப்போ நாம இந்த கப்பில் தான் சேமியா எடுத்துட்டோம். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர். ஏன்னா நம்ம வந்து இல்லை ஈனோ அல்லது ஃப்ரூட் சால்ட் அந்த மாதிரி நம்ம எதுவுமே நம்ம கலக்க போகிறதில்ல. ஸோ ஒரு டேஸ்ட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு ரிச்னஸாக இருக்கும். அதனால தான் வந்து கொஞ்சம் தயிர் கலந்துருக்கேன். இல்லை கொஞ்சமாக லெமன், உங்களுக்கு இது ஆப்ஷன் தான், வேணும்னா கலந்துக்கலாம். கொஞ்சம் ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். நான் காய்கறிகள் போடுறதுனால கொஞ்சமாக லெமன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. ஏன்னா இது கொஞ்சம் பைண்ட் ஆகணும் இல்லையா? ஸோ சேமியா ரவையும் கலக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போடுங்க. அப்படி அரிசி மாவு இல்லைன்னா கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதை கையால் கலந்து விட்டுக்கலாம். எப்போதுமே கரண்டி அதெல்லாம் விட நம்ம கையால் கலந்து விட்டால் தான் அது கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். ஒரு கை மணம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்கு உள்ள ஒரு கோட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கை மணம் என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மணம் அதை வந்து நல்லா இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க அவங்க கை பக்குவம் அப்படின்னு சொல்லுவாங்க, கை மணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இப்படி எடுத்து நம்ம அதில் போட போகிறோம். அதனால இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா அதில் நம்ம அப்படியே போட்டுடலாம். இந்த மாதிரி உருட்டி நம்ம வந்து அப்படியே ஒரு சப்பையாக பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம நார்மல் குக்கிங் ஆயில், நீங்கள் என்ன எண்ணெய் போடுறீங்களோ, ஆ எண்ணெய் எண்ணெய் சூப்பராக இருக்கே. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் கொஞ்சம் வெர்மிசெல்லியை போட்டு நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு இதில் நம்ம வச்சு நம்ம இப்படி தட்டி விட்டுக்கலாம். ஒரு பேன் கேக் மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக அப்படி போட்டோம்னா இப்போ திருப்பி போடும்போது அதுலேயும் நிறையா வெர்மிசெல்லி வரும் லைட்டாக. இப்போ இதை திருப்பி போடலாம். ஆ சூப்பர், குருவி கூடு மாதிரி இருக்கு அழகா. ஆ அப்பாடி, ஏய் செம சூப்பராக இருக்கு பார்க்கவே. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் எக்ஸ்ட்ராவா. பாருங்க, இது நல்லா வெந்திருக்கு. சிம்மில் வச்சு பண்ணுங்க, அப்போதான் கொஞ்சம் ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுத்து நாம எடுத்துடலாம். Wow super. பாருங்க, இது ரெண்டாவது ஒரு ஈடு போட்டேன், அதுவும் நல்லா வந்துருச்சு. நம்ம இந்த ரெண்டாவது போட்டதையும் திருப்பி போட்டுடலாம். முதல்ல ஒன்று போட்டாச்சு, ஒரு நாலு போட்டேன். இப்போ இது ரெண்டாவது. வாவ், பார்க்கவே நல்லா இருக்கு. இப்போ இந்த மாதிரி டிஃபன் பண்ணீங்க அப்படின்னா பசங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களும் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே வந்து ஃபிங்கர் ஃபுட்டு மாதிரி அப்படியே கையில் வச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலி ஆகிடும். இதில் நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஹெல்த்தியும் கூட, கொஞ்சம் வந்து கம்மி ஆயில், நம்ம பொரிச்சு எடுக்கிறது கிடையாது. மேலாக அந்த வேகிறதுக்கு தான் நம்ம வந்து ஆயில் விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம், லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம், அல்லது ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம சாப்பிடலாம். ஈவினிங்கில் இப்போ சண்டே சர்விங் பிளேட்டில் மாற்றி சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது பாருங்க.
வாவ், வெறுமனே சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சட்னி சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா தேவாமிர்தமாக இருக்கும். ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. இப்போ பார்த்த இந்த சேமியாவும் ரவையும் போட்ட ஒரு tiffin cum lunch box recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவசியம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், எனக்கு சந்தேகமே இல்லை. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள் மெயினாக. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஒரு கமெண்ட்ஸையும் போடுங்க. நான் அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இது மாதிரி பண்ணி காட்டணுன்னாலும் நான் வந்து பண்ணி காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் போடுங்க நல்லபடியாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.